அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்க. பாரதிதாசனுடைய ஒரு அருமையான கவிதை வனம்ங்கிற தலைப்புல அவர் பாடிய கவிதையை நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. முட்புதர்கள் மொய்த்த தரை எங்கும் எதிர் முட்டும் கருங்கற்களும் நெருங்கும். மக்கள் இட்ட அடி எடுத்தெடுத்து வைக்கையிலே கால்களில் தடுக்கும் உள் நடுங்கும். கிட்டிமர வேர்கள் பல கூடும் அதன் கீழிருந்து பாம்பு விரைந்தோடும். மர மட்ட செய்ய வால்புலியின் குட்டிகள் போய் தாய்ப்புலியை தேடும் பின்பு வாடும். நீள்கிளைகள் ஆள்விழுதினோடு, நீள்கிளைகள் ஆள்விழுதினோடு கொடி நெய்து வைத்த நற்சிலந்தி கூடு. கூர் வால் எயிற்று வேங்கையெல்லாம் வால் சுழற்றி பாய வரும் காடு பள்ளம் மேடு. கேலோடு கிளம்பி வரும் பன்றி நிலம் கீண்டு கிழங்கெடுத்ததன்றி மிக தூளிப்பட தாவுகையில் ஊளையிடும் குள்ள நரி குன்றில் புகும் ஒன்றி. வானிடை ஓர் வானர்ந்த வாறு பெரும் வன்கிளை மரங்கள் என்ன வீறு. நல்ல தேனடை சொரிந்ததும் தென்னை மரம் ஊற்றியதும் ஆறு இன்பச் சாறு. கானிடை பெரும்பறவை நோக்கும் அது காலிடையே காலிகளை தூக்கும். மற்றும் ஆனினம் சுமந்தபடி ஆறனவே பால் சுரந்து தீர்க்கும் அடை ஆர்க்கும். முட்புதர்கள் மொய்த்ததரை எங்கும் எதிர் முட்டும் கருங்கற்களும் நெருங்கும். மக்கள் இட்ட அடி எடுத்தெடுத்து வைக்கையிலே கால்களில் தடுக்கும் உள் நடுங்கும் அப்படிங்கிற ஒரு அருமையான பாட்டை நமது பாரதிதாசன் பாடினாரு. இவருடைய சீடர் பாடியதை நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போங்க. நன்றிங்க, வணக்கம்.